Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது நம்ம எங்கே இருக்கோன்னா கரெக்டாக ஒரு குகையில் இருக்கோம். அதாவது கல்லில் குகையில் ஆதிவாசி, அதாவது காட்டுவாசிங்கெல்லாம் வாழ்ந்த இடம்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், பார்த்தா எப்படி சொல்கிறது, குழி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், டோங்க இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல நம்ம இருக்கோம். இங்கே இங்கே இருந்து நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு தான் பெரிய டாஸ்க்கு. வாங்க அப்படியே போவோம். நம்ம வந்து உட்காந்து உட்காந்து தான் போகணும். மறக்காமல் ஏதாவது வழியில் கிடைச்சா நம்ம எடுத்து வச்சுக்கலாம், ஏன்னா நமக்கு அது யூஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சரியான குழி. இதில் நம்ம எப்படி இறங்குன்னு தான் பார்க்கணும். ஏன்னா எகிரி குதிச்சாலையும் கொஞ்சம் டேஞ்சர் தான், பார்த்து வாங்க. அம்மாடி குதிச்சாச்சு, சொன்ன மாதிரியே குதிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து இங்கேருந்து நம்ம அந்தாட்ட போகணும். கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே ஒரு நாள் வந்து நம்ம ஸ்டே பண்ணோம். கண்டிப்பாக நைட்டில் எப்படி இருக்குது, நல்லா ஒரு செட்டு அமைச்சு நல்லா ஆதிவாசிங்க மாதிரி காட்டில் இங்கே ஒன்று வாழ்ந்து பார்க்கணும். அதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு அதுதான் கண்டிப்பாக ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியே ஆகணும். வாங்க, நல்லா முள் நல்லா முள் இருக்குது, பார்த்து தான் போகணும். இங்கேருந்து நம்ம கீழே போகிறது தான் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பயணம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போகிறது தான் நம்ம டேஞ்சரு. ஏன்னா அந்த முள் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து போகணும். ஏன்னா கண்ணு கண்ணு குத்திச்சுன்னா அவ்வளோதான், காலில் வேறு மாட்டிக்குது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். இங்கே செருப்பு வேறு இங்கே மிஸ் பண்ணிட்டோம், அதையும் கண்டுபிடிக்கணும். எங்கே இருக்குன்னு தெரியல. ம் காதெல்லாம் கிழிக்குது வேறு, காதெல்லாம் கிழிக்குது வேறு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போகலாம். போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மரம் பாருங்க, உங்களுக்கு குளு குளுக்குன்னு இருக்குது, ஏசி மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி காட்டில் போய் மாட்டிட்டீங்க, அதாவது மாட்டிருக்கீங்க, வர முடியல, அது எப்படி நம்ம கீழே இறங்க போகிறோம், அதுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கண்ணு கெட்டின வரைக்கும் ஏதாவது கிடைக்குதா, ஏதாவது குழு கிடைக்குதா, போகிறதுக்கு வழி கிடைக்குதா நம்ம பார்க்கணும். அப்படி கிடைச்சா டக்கு டக்குன்னு நம்ம இறங்கி போயிடலாம். வாங்க நம்ம அப்படியே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஏதாவது ஆளுங்க சத்தம் இல்லை ஏதாவது சவுண்டு ஏதாவது கேட்டுச்சுன்னா அதை வச்சு நம்ம கீழே போகிறத நம்ம பார்க்கலாம். வாங்க அப்படியே கீழே போவோம்.
ரொம்ப டேஞ்சரு. காட்டில் பயணம் பண்ணுறது ரொம்ப ஆபத்தானது. சில விலங்குகள்லாம் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குங்களாம். அதனால் நம்ம கொஞ்சம் சுத்தமாக தான் போகணும். வாங்க. ஏன்னா நல்லா இயற்கையான காற்று, நல்லா ஏசி காற்று மாதிரி நல்லா ஒரு காற்று, தனிமையில் ஜாலியாக இருக்கலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட், ஒரு கேள்வி. உங்கள் வீட்டில் பிரச்சனையா? நீங்கள் தனிமைக்கு ஆசைப்படுறீர்களா? இங்கே வாங்க, காட்டுக்கு வாங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது, யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க, ஜாலியாக இருக்கலாம். நல்லா இயற்கையோட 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 கலந்து நம்ம ஜாலியாக இருக்கலாம். நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஜாலியாக இருக்கலாம். எந்த ஒரு மக்களிடையே வேற்றுமை, பொறாமை, வஞ்சகம், கொலை, கற்பழிப்பு இந்த இதுலேருந்து விடுதலை பெறணுமா? கண்டிப்பாக நீங்களும் வாங்க, இயற்கையோடு வாங்க, காட்டில் இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன் ஒன்றா இயற்கை இயற்கைன்னு பற்றி பேசிகிட்டு இருக்கான், ஏன் இயற்கை தான் நமக்கு முன்னாடி வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆமாம், இயற்கை இல்லாமல் நம்ம கிடையாது. ஏன்னா பொருளாதார நமக்கும் அதுவும் சொல்கிறது பொருளாதாரம் முக்கியம்தான். ஆனால் அது விஞ்ஞானங்கிறது அறிவியல் படி பார்த்தா அது இப்போ வந்தது. ஆனால் இயற்கைங்கிறது பல நூ பல நூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்து தோன்றியது இயற்கை. ஆனால் இயற்கை நம்ம இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் வாழ முடியுமா அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக வாழ முடியாது. அறிவியலை அறிவியல் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அறிவியலுங்கிறது நமக்கு என்ன யூஸ் அதை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இயற்கையை பொறுத்த வரையும் அது கடவுள் கொடுத்த ஒரு வரனே சொல்லலாம். இங்கே பாருங்கள், நான் இப்படி இடங்க சொல்கிறது, வீட்டுக்கு போகிற வழியில் வந்தேன். இங்கே பாருங்கள், இதுதான் சப்பாத்தி கள்ளி தெரியும் உங்களுக்கு. இந்த சப்பாத்தி கள்ளியில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கள்ளியில் நேராக பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த முன்னாடி பாருங்கள், அந்த பழம் பாருங்கள், ரெட் கலர் பழம் இருக்குது. அந்த பழத்தை பறித்து சாப்பிட்லாம் வாங்க. இப்போ தான் முத முறையாக இதை பார்க்குறேன், அந்த பழத்தை பார்க்குறேன். அதுவும் சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுவும் இப்போ கண்ணில் மாட்டியிருக்கு. அது முள்ளை முட்டை பாருங்கள், எப்படி ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்கள். அது குத்திச்சுன்னா அவ்வளோதான், அது இறக்குற இடம் கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த முள்ளோடைய ஷார்ப்னஸ் பாருங்கள். அதுவும் சொல்கிறது ஒரு குண்டு ஊசியோட ஷார்ப்னஸ் அந்த முள். அது காலில் கையில் எங்கேயாவது மா கண்ணுக்கு இது குத்திச்சுன்னா கூட அது கண்டே பிடிக்க முடியாது. அது வலி வந்து பயங்கர கொடூரமாக இருக்கும். அது கத்தியில் குத்தினா கூட ஏதாவது தையலுக்குன்னு போட்டு மருந்து வச்சலாம். ஆனால் இதனுடைய சொல்கிறது வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதை உணரவே முடியாது. அந்த பழம் வந்து இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த பழம் இந்த அளவுக்கு அந்த முள்ளில் இது ஆபத்து இருக்கனாலே அந்த பழம் வந்து டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். அந்த பழத்தை வாங்க பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது சப்பாத்தி கள்ளி, இதை வந்து ஒரு தாவரம் சொல்லலாம். அதாவது மழை இல்லைனா கூட அதை வளரக்கூடியது. இது வந்து தண்ணி எதுக்கும் யூஸ்ஃபுல் கிடையாது. இங்கே பாருங்கள், நல்லா வறண்டு போய் தான் இருக்குது. இங்கே தண்ணி பள்ளமும் கிடையாது, தண்ணி எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் இதை வாங்க சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே இது பக்கம் வந்துட்டோம். ஆனால் இது என்னென்னு வச்சுக்கோங்க, முள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்கள் பக்கம் போய் கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காயில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். அதுவும் குத்திச்சாலும் டேஞ்சரு, அதெல்லாம் வாயில் மாட்டிச்சாலும் டேஞ்சரு. அது நம்ம கைக்கு தாங்காமல் அது எப்படி பிடுங்கணும் தான் நம்ம பார்க்க போகணும். வாங்க, ஏதோ ஒரு குச்சி இருக்கா பார்ப்போம். வாங்க, இங்கே ஒரு குச்சி இருக்குது, இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு லைட்டாக கொக்கி மாதிரி மாட்டி கீழே விழுந்துருச்சு நினைக்கிறேன். அதை பாருங்கள், அந்த பக்கம் கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படியோ அதை எடுத்தாச்சு. அதை எடுக்கும் போது வந்து இங்கே பாருங்கள், இந்த முள் மேலெல்லாம் முள் இருக்கும், நல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும். அங்கே பிடிச்சிடக்கூடாது. அங்கே பிடிச்சோம்னா கையில் ஃபுல்லாக குத்திக்கும், அதை எடுக்க முடியாது. அதை வாங்க, அது எப்படி சாப்பிட்தான் பார்க்கலாம். இந்த மாதிரி கல் இருக்குது பார்த்தீங்களா, பாருங்கள், கல்லில் அதை உறைஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். இந்த முள்ளுலாம் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்த்தவங்களுக்கே தெரியும், கையில் குத்தினா டேஞ்சர் அது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உறைஞ்சிடணும். பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த முள்ளுலாம் அந்த இதில் கல் மேலே படியுது, நம்ம பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, பழம் கொஞ்சம் அடிபடுது, லைட்டாக தேய்ச்சிக்கலாம். அந்த முள் போகிறதையும் தேய்ச்சிடணும். முள் எடுத்துடணும். நம்ம கத்தி கொண்டு வரல, கத்தி கொண்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லை, விடுங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுத மாதிரி. இங்கே பாருங்கள், சப்பாத்தி கல்லியோட பழம் இது, செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சுத்தமாக க்ளீனாக எடுத்துக்கணும். பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது ரொம்ப இயற்கையானது. பழம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதில் நிறையா மருத்துவ குணம்லாம் இருக்குது. வாங்க, இது அவ்வளோதான். பாருங்கள், முள்ளெலாம் எடுத்தாச்சு. அப்படியே கிள்ளி சாப்பிட்லாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ ரெட் கலராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஓப்பன் பண்ணியாச்சு பழத்தை. இதை அப்படியே கடி சாப்பிட்லாம். வாங்க போகலாம். இது சின்ன சின்ன விதையெல்லாம் இருக்கும், அதை நம்ம கீழே துப்பிடலாம். இது சாப்பிட்டா நாக்கெலாம் செவக்கும். நாங்கள் சின்ன வயசு சாப்பிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், நாக்குடி சேவை ரெட் கலர் வந்துருக்கு பாருங்கள். பழம் வந்து டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அமிர்தம் மாதிரி இருக்குது. நீங்களும் இது முடிஞ்சால் எங்கேனா காட்டில் கிடைக்கும், இல்லைனா எங்கே உங்கள் வரப்போகிறோம் எங்கேயாவது மேக்ஸிமம் இந்த காட்டில் தான் கிடைக்கும். கிடைச்சா நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். மறக்காமல் இதை வந்து எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, இது பறிக்கும் போதும் சரி, அது இது பண்ணும் போதும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ப இது பண்ணுங்கள். பாருங்க, டேஸ்ட் வாங்க சாப்பிட்டு இன்னும் பழம் இருக்குது. நீங்கள் சரியான ஒரு விருந்து பார்த்துக்கோங்க. அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. வாங்க அப்படியே நம்ம கீழே கீழே போகலாம். இன்னும் என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டே போகலாம். போகிற வழியில் இன்றைக்கி ஒரு வேட்டை, இன்றைக்கி நல்லா தான் இன்றைக்கி வந்து சாப்பிட்டோம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது.
இன்னும் என்னென்ன கிடைக்குன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். பாருங்கள், நான் நினச்ச மாதிரி எங்கேயாவது சவுண்டு கேட்குது, ஆளுங்க சவுண்டு கேட்குது. கண்டிப்பாக இந்த பக்கம் தான் கேட்குது. அதாவது இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேறு முள் வேறு அப்போ அப்போ ஏறிக்குது வேறு. இப்போ பாருங்கள், இந்த சைடில் தான் எங்கேயோ கேட்குது. கண்டிப்பாக நம்ம அந்த சைடு தான் போக போகிறோம். இந்த பக்கம் தான். இதை வடக்கா கிழக்கா நமக்கே தெரியலையே. சரி வாங்க, கரெக்டாக நம்ம சவுண்டை வச்சு நம்ம கீழே கீழே இறங்கிடலாம். இந்த மாதிரி தான் நம்ம காட்டில் மாட்டிக்கிட்டாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு திசையை வச்சு நம்ம இறங்கலாம். இல்லை எங்கேயாவது ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னா அதை வச்சு நம்ம கரெக்டாக இறங்கி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி தான் நம்ம போகிறோம். இப்போ ரொம்ப ரிஸ்க். ஆனால் இந்த காட்டில் எப்படி ஏறி போகிறது இறங்குறது தப் மாட்டினது ரொம்ப ரிஸ்க்கு. அப்படி எகிரி இங்கே ஒரு தாவு அங்கே ஒரு தாவு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம அப்படி இப்படி இந்த பக்கம் வந்துட்டோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா நிறைய விரவெல்லாம் இருக்குது. ஆனால் பட்டு விரவு பொறிச்சிட்டு போவோம், இப்போ பொறிச்சிட்டு போகிறதில்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே முன்னாடி போகலாம். தடம் கண்டுபிடிச்சிட்டோடனே தடத்தில் நம்ம ஓடிடலாம், சல்லுன்னு இறங்கி ஓடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சப்பாத்தி கல்லி இருக்குது. ஆனால் அது பட் எப்படி சொல்கிறது, இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதில் எதுவும் காயெல்லாம் இல்லை, முள் தான் இருக்குது. அதை வாங்க போகலாம். நெக்ஸ்ட் ஏதோ உணவு கிடைக்குமான்னு பார்க்கலாம். காட்டில் நம்ம வாழக்கூடியதுக்கு என்னென்ன இருக்குது காட்டில் மாட்டிக்கிட்டா அப்படின்னு பார்க்கணும் தான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டியது இது இறக்க இடம் இடம் இருக்குவாங்க. தடத்தை முதல் கண்டுபிடிக்கணும். தடத்தை கண்டுபிடிச்சா தான் நம்ம வீட்டுக்கு போன மாதிரி. அது இல்லாமல் பசி எடுத்துச்சுன்னா கீழே என்னென்ன இருக்குது, ஏதாவது காட்டில் கிடைக்குமா, அதை சாப்பிட்டு எப்படி நம்ம உயிர் வாழ்கிறது அப்படின்னு பார்க்குறோம். வாங்க, முன்னாடி பார்த்துருப்போம், ஒரு பழத்தை சாப்பிட்ருப்போம். அது டேஸ்ட்டு, அதோட எனர்ஜி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு மணி நேரம் வரைக்கும் தாங்கும். காட்டில் இறங்குற வரைக்கும் தண்ணிக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அதோடைய தண்ணி நீர் சத்து அதில் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. வாங்க அப்படியே போவோம். தடம் கண்டுபிடிச்சிட்டுமா அப்படிங்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எப்படியோ ஒரு வேலையை நம்ம தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க, அந்த தடம் எங்கே போதோ அது வரைக்கும் நம்ம போகலாம். அது முன்னாடியே அது எப்படி சொல்கிறது, அது போகிற இடத்துல நம்ம போகலாம். ஏன்னா இது தடம் வந்து எப்படி நம்ம கண்டுபிடிச்சோன்னா, இது வந்து நிறையா அங்கே கீழே வில்லேஜ் மக்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அந்த ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து இந்த தடத்தெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது போகிறதுக்கு, காட்டுக்கு மேலே போகிறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் அதை வச்சு தான் நம்ம சுலபமாக நம்ம கீழே போயிடலாம். அந்த தடத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இப்படியா பரமா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பரமா தாத்தா கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்காக நம்ம சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம், அந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
நிறையா முள்ளெல்லாம் ஏறிக்கிச்சுக்கா, இதில் அந்த துணியெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. நம்ம எடுத்து விட்டா தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் குத்துது வேறு, சுறு சுறு சுருன்னு குத்துது வேறு. அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தடத்தில் ஏறி நோக்கி போயிட்டே வேண்டியதான். ஓ my God, இந்நேரம் விழுந்திருப்போம். செருப்பு எப்படி சொல்கிறது, ஸ்லிப் ஆயிடுச்சு. இல்லாமல் டவுன் இறக்கம் சும்மா அப்படி சொல்கிறது பள்ளமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிரு விழுந்திருப்போம். அது இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து இறங்கணும். ஏன்னா நம்ம அந்த அஞ்சு விரலுக்கு பார்த்தீங்களா, அந்த அஞ்சு விரலுங்கிறத முன்னாடி கீழே கால் சொல்கிறேன், அதை வைக்கும் போதும் கரெக்டாக அழுத்தி ஊனணும். லேசாக வச்சோம்னா நமக்கு சும்மா யதார்த்தமாக வச்சோம்னா கண்டிப்பாக கீழே விழுந்துருவோம். விழுந்தோம்னா அவ்வளோதான், எந்திரிக்க முடியாது. பின்னாடி பட்டக்ஸ் தான் அவ்வளோ அடி. இங்கே வருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒன்று தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த பிடிச்சி நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இதுதான் இப்படி தான் நம்ம காட்டில் எப்படி இருந்தால் மாட்டினாலும் சரி, எங்கே போய் இருந்தாலும் சரி, இல்லை வழியே தெரியல நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாலையும் கண்டிப்பாக இந்த ஒரு வழியை வச்சு நம்ம பயன்படுத்தி போயிடலாம். அதாவது நம்ம காட்டில் தண்ணி கிடைக்கல, எனக்கு தண்ணிக்கு ரொம்ப டிமாண்டு, தண்ணி நான் தண்ணி தான் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பெரிய கல்லில் தண்ணி கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அந்த மங்கி ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த மங்கி ஃபாலோ பண்ணோம்னா அதுங்க கண்டிப்பாக தண்ணி இருக்கிற இடம் அதுங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது இல்லாமல் நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இப்போ ஒரு நம்ம கீழே போகிறதுக்கும் தடம் கண்டுபிடிச்சது அது அதனால தான். ஏன்னா இந்த வில்லேஜ் மக்கள் வந்து நிறைய பேர் ஆடெலாம் ஓட்டிருப்பாங்க, காடு எப்படி சொல்கிறது, விறகுக்கு போவாங்க, சில பேர் மாடு மேய்க்கிறவங்களாம் போவாங்க. அவங்களாம் தடத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அதனால தான் நம்ம கீழே சுலபமாக கண்டுபிடிச்சிட்டோம் இந்த தடம் நம்ம கீழே போகுது அப்படின்ட்டு. ஏன்னா அதனுடைய கால் காலடி தடம் தெரியுது. எப்படி நீ சொல்லலாம் இதுதான் ஆடோட தடம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் சொல்லலாம் நினைக்கலாம் நீங்கள், அப்படிலாம் கிடையாதுங்க. பாருங்கள், போகிற வழியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆடு கால் காலடி தடம் பாருங்கள், அது ஏறிக்கிறத பார்த்து தெரியும் உங்களுக்கு, அந்த மண்ணெலாம் சரிஞ்சிருக்கிறதும். அது இல்லாமல் இப்படி இந்த பக்கம் போய்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால அதனால தான் அந்த வழியை ஈஸியாக நான் கண்டுபிடிச்சேன். இது கண்டிப்பாக அது கீழே போகும் அப்படின்ட்டு அந்த வழி தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆகுது, அந்த வழி தான் நம்ம கீழே போயிட்டுருக்கோம். வாங்க, ஏன்னா ஏறது ஏறது ரொம்ப ஈஸின்னு பார்த்தா இறங்குறதும் ரொம்ப ஏற சாரி ஏறது தான் ரொம்ப கஷ்டம். இறங்குறது சல் சல்லுன்னு இறங்கிடலாம். ஏன்னா தடத்தை கண்டுபிடிச்சதுனால. தடை இல்லைன்னா எங்கேயாவது பொதாரில் முட்டி தூந்து வரணும். இங்கே பாருங்கள், ஆடு இங்கே கத்துது. பா ஏன்னா இப்படிலாம் ஆடு, அந்த ஆடு இப்படி கத்துறோம்னா அது கண்டிப்பாக ஆடு அதுங்களும் சவுண்டு கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி தான் வில்லேஜ்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆடு எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று காணாமல் போச்சுன்னா அவங்களை இப்படி தான் கூப்பிடுவாங்க.
இங்க பாருங்க, இப்போ தான் அது கத்திச்சுங்க. இப்போ ஆள் சத்தம் சவுண்டு கட் பண்ணி கம்முன்னு ஆயிடுச்சு பாருங்க. நிறைய திருட்டு ஆடுங்களாம் இருக்குங்க, உஷாராக இருக்குங்க. என்ன தான் கூப்பிட்டாலையும் கத்தே கத்தாதுங்க. சில இது நம்மளுக்கு பாசமாக வந்து நம்ம ஆடெலாம் சில இதெல்லாம் இருப்போம், நம்ம பழகிருப்போம். அது கூட அதை பழகினோடனே நம்ம கூப்பிட்டோடனே நம்ம தனி கட்டோடனே அதுங்க கத்துங்க. அந்த ஆடெல்லாம் ஆடெலாம் இருக்குது. அந்த மாதிரி ஆடெல்லாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படியா வெட்டிக்கிறோமா கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். நம்ம கத்த ஆடு கத்துற சவுண்டு கேட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், அதே மாதிரி தாத்தா வந்தோம், ஆளும் சவுண்டும் கேட்குது. நம்ம பக்கம் வந்துட்டு நினைக்கிறோம். நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டோம். ஒரு பெரிய மரம் பாருங்க, எப்படி பாருங்க, சாஞ்சு போய் கீழே காஞ்சு போய் உழஞ்சு உளுந்து போயிருக்கு பாருங்க. பார்த்தவங்களுக்கு தெரியுதா பாருங்க. Oh my God, ரொம்ப காட்டில் பயணம் பண்ணுறது ஒரு விஷயம் சந்தோஷமாகவும் இருக்குது, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருக்குது. ஏன்னா இந்தளவு தனிமையில் போய் வர்றது, அது இல்லாமல் காற்று, இயற்கையான காற்று, இது செமையாகவும் இருக்குது. ஏசியோட ரொம்ப எப்படி சொல்கிறது, ஏசிக்கெல்லாம் வந்து கரண்ட்டை கொடுத்தா ஏசி போட்டு நீங்கள் ஏசி காற்று வாங்குவீங்க. நானும் அப்படி கரண்ட்டு கொடுத்தும் வாங்க மாட்டோம், எது கொடுத்தும் வாங்க மாட்டோம். இப்படி மரத்தடியில் ஃப்ரீயாக வர்றது, கடவுள் கொடுத்த வரமாக, இயற்கை கொடுத்த வரமாக அப்படியே காற்று வாங்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இயற்கை நேசிங்க. என்றைக்கும் வந்து இயற்கை எதிராக எதிராக போராடாதீங்க. என்றைக்கு இருந்தாலையும் இயற்கை வந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து வரும். நிறையா நம்ம விஷயத்தை நம்ம யூடியூப் இதில் சொல்கிறது, நிறைய நியூஸில் செய்தியெல்லாம் பார்த்துருப்போம். கண்டிப்பாக இயற்கையெல்லாம் நம்ம இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பக்கம் அனைத்து நண்பர்கள் தோழருக்கும் ஒரே ஒரு சின்ன ஒரு கேள்வி தான். உங்களுக்கு நான் எப்பயும் கேட்குற கேள்வி தான். உங்களுக்கு இயற்கை பிடிக்குன்னா மறக்காமல் க்ரீன் கலர் ஆர்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இயற்கையெல்லாம் பிடிக்காது, எனக்கு வந்து டவுனு இந்த மாதிரி போக்குவரத்து இதெல்லாம் இரசல் சவுண்டு அந்த மாதிரி இதுதான் எனக்கு பிடிக்குன்னா மறக்காமல் ரெட் கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதுவும் பிடிக்காது, எனக்கு எதுவுமே பிடிக்காதுன்னா மறக்காமல் க்ரீன் கலர் க்ரீன் கலரில் சாரி கத்திரிப்பூ கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் உங்களில் எத்தனை பேர் இந்த இது டாஸ்க்கு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இது உங்களுக்கான டாஸ்க்கு. எத்தனை பேர் உங்களுக்கு இயற்கை பிடிக்குன்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற கமாண்டுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நமக்கு பாருங்கள், கீழே நம்ம வந்துட்டோம். வெற்றிகரமாக நம்ம கீழே வந்துட்டோம். பாருங்கள், ஆள் சவுண்டு கேட்குது. கண்டிப்பாக நம்ம காட்டில் மாட்டிக்கணும்னு நினச்சோம். கண்டிப்பாக ஒரு வழியை வச்சு அந்த சவுண்டை வச்சு இந்த ஆடுங்க ஓட்டிங்கிற காத்தடியை வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம கீழே வந்துட்டோம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்டிப்பாக அந்த ஆடு வந்து கீழே இருக்கிற வில்லேஜ் மக்களை தான் ஓட்டிகிட்டு போங்க, அந்த தடம் அதுக்கான தடம் தான் அது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி தான் பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாய் இருக்குது, ஆட்டு கொட்டாய் தான் அது. வாங்க அப்படியே போகலாம். நம்ம நினச்ச மாதிரி ஜோசிச்சிட்டோம். அப்புறமா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், இனிமேல் பயப்பட தேவையில்ல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாதுகாவலன் வந்து இந்த வில்லேஜ் நாய் பாருங்க எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கங்கே ஒரு நாய், இதை ஏன் வச்சுருக்காங்கன்னா நிறைய திருடங்கள்லாம் வந்துடுவாங்க, அதனால தான் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வெற்றிகரமாக நம்ம வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தவங்களுக்கு தெரியும் ரயில் ட்ராக்கு. இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அதே ஆட்டுப்பட்டி, அதே அந்த வில்லேஜ் மக்கள் அதை மாதிரி தான் பயன்படுத்திருப்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம கீழே அதுக்கான வழியை கண்டுபிடிச்சோம், நம்ம கீழே வந்துட்டோம். இதே மாதிரி நீங்கள் காட்டில் ஏதாவது மாட்டிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வந்து வீடியோ வந்து எப்படி சொல்கிறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata bye friends.